பெரியாறு பாசன கால்வாய்களில் தாமதமாக தண்ணீர் திறந்ததால் மதுரை மாவட்டத்தில் எங்குமே விவசாயம் சரிவர நடக்கவில்லை என்று குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் குற்றம் சாட்டி பேசினர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா தலைமையில் நடைபெற்றது. இதில் டிஆர்ஓ சக்திவேல், கூட்டுறவு இணைப்பதிவாளர் குருமூர்த்தி, வேளாண் இணை இயக்குனர் சுப்புராஜ், நீர்வளத்துறை செயற்பொறியாளர் அன்பு செல்வன், தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் ரேவதி மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் விவசாயி ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு பேசுகையில், திருமங்கலம், கள்ளந்திரி, மேலூர் பாசன கால்வாய்களில் ஒரே நேரத்தில் தண்ணீர் திறக்க வேண்டும் என்றுதான் அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அதிகாரிகள் வைகையில் 67 அடி தண்ணீர் இருந்தும் 3 முறை வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்ட பிறகும் பெரியாறு பாசன கால்வாய்களில் தண்ணீரை திறந்துவிடவில்லை. 10 நாட்களுக்கு குடிநீருக்காக கள்ளந்திரி கால்வாயில் மட்டும் தண்ணீரை திறந்தனர். மேலூர், திருமங்கலம் கால்வாய்களில் தண்ணீரை திறந்துவிடவில்லை. இதனால் விவசாயிகள் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு வராத காரணத்தால் உயர் நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடர்ந்தோம். பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் நீதிமன்றம் கேட்டபோது அவர்கள் 2 குறிப்பிட்ட சங்க நிர்வாகிகள் கண்மாய்களில் தண்ணீர் இருப்பதால் தண்ணீர் திறக்க வேண்டாம் என கடிதம் கொடுத்ததால் திறக்கவில்லை என்று கூறினர். விவசாயிகளுடன் பேசிக்கொண்டே விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் விவசாயிகளுக்கு எதிராகவும் அதிகாரிகளுக்கு ஆதரவாகவும் பெரியாறு பாசன கால்வாய் தண்ணீர் திறப்பு விவகாரத்தில் செயல்பட்டுள்ளது தெளிவாகியுள்ளது. விவசாயிகள் கருத்தை கேட்காமல் சங்க நிர்வாகிகளின் கருத்தை அதிகாரிகள் எப்படி கேட்கலாம்? இதனால் விவசாயிகள் பெரும் பாதிப்படைந்தனர். எனவே அடுத்த முறை விவசாயிகளின் கருத்துக்களை கேட்டு முடிவு எடுக்க வேண்டும் என பேசினார்.
தண்ணி விடுவதற்கு ரொம்ப நீங்களும் அமைச்சர் ரொம்ப முயற்சி செஞ்சீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. திறந்து விட்டீங்க விவசாயிகளுக்கு. ஆனால் திறந்து விட்டும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறது. ஏன் அப்படின்னா, நான் கேஸ் போட்டிருந்தோம், என் மனைவி வச்சு என் சகோதரர் வச்சு ஹைகோர்ட்ல கேஸ் போட்டிருந்தேன். ரெண்டு கேஸ் போட்டிருந்தேன். திருமங்கலம் கால்வாய்க்கும் மேலூர் கால்வாய்க்கும் தண்ணீர் திறக்க வேண்டும்னு கேஸ் போட்டிருந்தேன். ஆனா பிடிபிடி கொடுக்குறாங்க, லெட்டர் கொடுக்குறாங்க கோர்ட்ல, இந்த ரெண்டு சங்கம் கொடுத்துருக்காங்க, அடுத்த 10 நாளைக்கு மட்டும் தண்ணி விட்டா போதும், அடுத்த வருஷம் மீதி தண்ணி விட்டா போதும்னு சொல்லி 2 லெட்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஜட்ஜஸ்ல கொடுக்குறாங்க. அப்ப ஜட்ஜஸ் என்ன செய்ய கேட்கிறாங்க, ரெண்டு சங்கம் கொடுத்துருக்காங்க என்னன்னு எங்க கேட்கிறாங்க. நான் அவங்கள பார்த்து என்ன கேட்கிறேன், இந்த ரெண்டு சங்கத்தை வைத்துத்தான் இவர்கள் தண்ணீரை திறந்து விடுவதற்கு முடிவெடுப்பார்களா? இந்த ரெண்டு சங்கம் தான் எல்லா சங்கமும் கூட்டி, எல்லா சங்கத்தையும் கூட்டி கேட்டுத்தானே முடிவெடுக்கணும். எல்லா சங்கத்தையும் கேட்டு முடிவு எடுக்கணும். கேட்டு.